இது கதையும் அல்ல, வெறும் புகழ்ச்சி அல்ல, இந்த பூலோகமே அறியும். இது கதையும் அல்ல, வெறும் புகழ்ச்சி அல்ல, இந்த பூலோகமே அறியும். CMS சுத்தாங்க சுவிசேஷ சபையை, CMS சுத்தாங்க சுவிசேஷ சபையை.
உம்முடைய கிருபையின் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நீங்களே இந்த இடத்துல தலைவராய் இருந்து ஆளுகை செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தரிசன காரியங்களுக்காய் ஆண்டவரே ஸ்தோத்திரம் செய்கிற எல்லா காரியங்களையும் கர்த்தர் பொறுப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று உம்முடைய பாதத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, தரிசன காரியத்திற்காய் வேலை செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு விசேஷித்த ஞானத்தையும் பாதுகாப்பையும் ஆரோக்கியத்தையும் என் ஆண்டவர் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த உணவு பதார்த்தங்கள் எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஏசப்பா, இது ருசியுள்ள பதார்த்தமாய் கர்த்தர் மாற்றி கொடுக்க முடியும். இது அற்புதத்தை செய்யும் ஆண்டவரே.
1920 நாளில் மே திங்கள் 24 1920 நாளில் மே திங்கள் 24 சுத்த சுவிசேஷத்தை நிலைநாட்ட, சுத்த சுவிசேஷத்தை நிலைநாட்ட ஸ்தாபிக்கப்பட்டதுவே, சபை ஸ்தாபிக்கப்பட்டதுவே. இது கதையும் அல்ல, வெறும் புகழ்ச்சி அல்ல, இந்த பூலோகமே அறியும். இது கதையும் அல்ல, வெறும் புகழ்ச்சி அல்ல, இந்த பூலோகமே அறியும். சாலமோன் பாக்கியநாதனுடன் சாமுவேல் பாக்கியநாதனுமே, சாலமோன் பாக்கியநாதனுடன் சாமுவேல் பாக்கியநாதனுமே. அருள் மாணிக்கமும் வேத கண்ணும், அருள் மாணிக்கமும் வேத கண்ணும் சபைதனை தோன்றச் செய்தார். சுத்த சபைதனை தோன்ற செய்தார். இது கதையும் அல்ல, வெறும் புகழ்ச்சி அல்ல, இந்த பூலோகமே அறியும்.
இயேசு தம்முடைய கண்களை ஏறெடுத்து திரளான ஜனங்கள் தம்மிடத்தில் வருகிறதைக் கண்டு பிலிப்புவை நோக்கி, இவர்கள் சாப்பிடத்தக்கதாக அப்பங்களை எங்கே கொள்ளலாம் என்று கேட்டார். தாம் செய்ய போகிறதை அறிந்திருந்தும் அவனை சோதிக்கும்படி இப்படி கேட்டார்.
இது கதையும் அல்ல, வெறும் புகழ்ச்சி அல்ல, இந்த பூலோகமே அறியும். எதிர்ப்புகள் எத்தனை இடையூறுகள் எதிரிட்டு அலை போல் இழந்தாலும், எதிர்ப்புகள் எத்தனை இடையூறுகள் எதிரிட்டு அலை போல் எழுந்தாலும், சோதனையை ஜெயித்தாட்கொண்டு, சோதனையை ஜெயித்தாட்கொண்டு சாதனையாய் நின்றது சபை, சாதனையாய் நின்றது. இது கதையும் அல்ல, வெறும் புகழ்ச்சி அல்ல, இந்த பூலோகமே அறியும்.